அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஒரு கடிதம் ஒன்று வந்திருக்கு கொமாண்டில். எனக்கு ஒரு பிரான்சிலேருந்து ஒரு நபர் எழுதியிருக்கிறார். அவருக்கு ஒரு பதிலளிக்கிற வண்ணமாக இந்த வீடியோ அமையட்டும். அதாவது வணக்கம் அண்ணா, நீங்கள் ஒரு நல்லவர் என்று தான் பார்த்தோம். அர்ச்சுனாவுக்கு பைத்தியம் இல்லை, உங்களுக்குத்தான் பைத்தியம். இதை வீடியோவில் போடவும், இதுக்கு பதில் தருவோம் என்று எழுதியிருந்தார். எங்களுக்கு தெரியல, இதற்கு பதில் தருவோம் என்று எழுதியிருந்தார். அதாவது அர்ச்சுனா ஆண்டவர் வந்து இப்போ வந்து பொட்டி பொட்டி என்று கதைப்ப நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அது அவர் பொட்டி பொட்டி என்று மற்றவருக்கு பொட்டி மாறிட்டு இவருக்கு பொட்டி மாறிட்டு, அப்போ இவர் பாஞ்சு பாஞ்சு தாவி திரிகிறதுக்கு என்ன அர்த்தம்? இவர் பொட்டியை தேடி திரிகிறாரா? இவருக்கு கிடைக்க வேண்டிய பொட்டி கிடைக்கலையா? ஸோ அதாவது நான் ஒரு நாளும் அர்ச்சுனா வந்து பைத்தியம் என்று சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் பைத்தியம் மாதிரி நடந்தபடியே தான் சொன்னது. அதுக்கு என்ன காரணம் என்றால், இவர் வந்து இப்போ இவர் வரக்க முன்னம் ஏதோ ஒரு வகையில் இப்போ 15 வருஷத்துக்கு முன்னம் தலைவர் இருந்தார். இப்போ அதுக்கு பிறகு ஏதோ ஒரு வகையில் ஒரு சில அரசியல் கட்சி இல்லாட்டி இந்தியாவில் தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா சீமான் என்று நாங்கள் எல்லாரும் அவர்களுக்கு பின்னால் நிற்கிற ஒரு ஆட்கள். அப்போ சீமான் என்றவர் வந்து அவர் இவ்வளவோ செய்து கொண்டிருக்கிறார் தமிழர்களுக்கு. அதாவது அங்கே தமிழர்களுக்கு ஒன்றும் செய்யாட்டியும் பரவாயில்ல, அந்த கொடியை கொண்டு திரிஞ்சு அதை பற்றி கதைச்சு திரிஞ்சு அங்கே தமிழ்நாடு ஃபுல்லாயே அதாவது எங்கண்ட பிரச்சனையை பரப்பி போட்டார். முந்தைய ஒரு காலத்தில் அதாவது ஆனரவு எங்கடக்கு இல்லாட்டி முள்ளிவாய்க்கால் எங்கடக்குன்னு தெரியாத தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு அது எல்லாம் அச்சு ஆணியாக சொல்லுவார்கள், இவ்விடத்தில் நடக்க அவ்விடத்தில் நடக்குன்னு. ஸோ அப்படி ஒரு பரப்புரை செய்த அந்த மனிதனை இவர் நேற்று வெடித்த காளான், சுருக்கி சொல்ல போனால் அந்த மருத்துவ பிரச்சனையால் வெடித்த காளான். அது உடனே வந்த உடனே சீமான் கூடாது, ஸ்ரீதரன் கூடாது, அவன் கூடாது, இவன் கூடாது, எல்லாம் கூடாது என்றா இப்போ என்னது, என்ன நியாயம்? அதாவது நாங்கள் வந்து ஏற்கனவே பிளவுபட்டு பிரிஞ்சு போயிருக்கிறோம். எல்லாரும் கூடாத கூடாதான் இல்லைன்னு இல்லை. ஆனால் கூடாதாக்கெல்லாம் பதவியில் இருக்கிறாங்க. அவங்கள அணைச்சி போனால் தானே அடுத்த கட்டமாக நாங்கள் இதை நகரலாம். என்ன பொறுத்த சொல்ல போனால் எல்லா அரசியல்வாதிகளும் ஒரு குப்பையெல்லாம். ஆனால் அந்த குப்பையில நாங்கள் எப்படியோ சேர்ந்து சமாளித்து போனால் தான் இந்த குப்பையில மெல்ல கூட்டி வெளியில் விட்டு நல்ல உள்ள வரலாம். ஆனால் இப்போ குப்பைகள்ட கையில் அந்த நாடு இருக்குது. அப்போ நாங்கள் எல்லாரும் உடனே கூடாத கூடாதுன்னு சொல்லி போட்டு நாங்கள் அடுத்த கட்டமாக எங்கே போகிறது? ஸோ நான் நினைப்பது எப்படி என்றால், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பயணிக்க வேணும். அந்த சேர்ந்து பயணிக்கிற தன்மை இவர்கிட்ட இல்லை. வேற ஒரு டைமுக்கு ஒரு கதை. ஸோ இவர் தான் தனியாக சாதிக்க நினைக்கிறார். தான் தனியாக சாதிக்க நினைச்ச காலம் ஒரு காலம் இருந்தது. இப்போ அப்படி இல்லை. ஏன்னா இப்போ தமிழர்களை விட சிங்களவர்கள் புத்திசாலிகள். அவர்கள் திடமாக திட்டம் திட்டி எங்களை நாசமாக்கி வச்சிருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும் இவர்களுக்கு எங்கே குத்தினா எங்கே வலிக்கும், இல்லை எங்கே குத்தினா என்ன செய்வார்கள் என்று. அதைத்தான் இப்போ அவர்கள் தெளிவாச்சு கொண்டிருக்காங்க. அதாவது இப்போ நீங்கள் எப்படி ஒரு பைத்தியமாக நிற்கிறீங்களோ டாக்டர் அர்ச்சனாவில், இல்லை நீங்கள் சொந்தக்காரர் தெரியல பிரான்ஸில், ஆனால் அவர் நல்ல விடயங்கள் செய்தால் நிச்சயமாக நல்லது. ஆனால் கெட்ட விடயங்கள் செய்தால் மக்களும் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார்கள். ஏன்னா மக்களுக்கெல்லாம் விளங்கும். அதாவது நான் போட்ட வீடியோவில் பார்த்தீங்களா இருந்தால், அதாவது எல்லாரும் கொமாண்டில், உங்களை தவிர எல்லாரும் கொமாண்டில் சொன்னது உண்மைதான். அவருக்கு பைத்தியம்தான், அவருக்கு அவரால் இதில் கொண்டு நடத்த முடியாது, அவருக்கு அரசியல் சரி வராது, அவருக்கு மருத்துவத்தை பற்றியான விடயத்தை அவர் தொடர்ந்து செய்திருக்கலாம், அதிலேருந்து இதையும் செய்திருக்கலாம், ஆனால் அரசியலுக்கு வர தேவையில்லை அப்படின்னு கிளீனாக போட்டிருக்காரு. அதுதான் உண்மை. ஸோ பொட்டியை தேடுறது என்னை பொறுத்தவரையில் இப்போதைக்கு இவர் மாதிரி தான் தெரியுது. யார்? டாக்டர் அர்ச்சுனா மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவர் தான் இப்போ எல்லாருக்கும் இவருக்கு பொட்டி மாறிட்டு அவருக்கு பொட்டி மாறிட்டு சொல்லி கொண்டிருக்கார். தயவு செய்து தப்பாக புரியாங்க, ஒண்டா இணைஞ்சு ஒண்டா செய்து பாருங்க, எல்லாம் நல்லா இருக்கலாம். நான் தான் நான் தான் ஆணவத்தில் குதிச்சு உங்கள் ஒருவரும் ஒன்றும் செய்ய போகிறது, அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அதாவது நான் என்ற அதாவது எனக்கு தெரிஞ்சு எனக்கு பார்த்து எனக்கு அதை பற்றி விளங்கின அப்புறம் தான் நான் இந்த வீடியோக்களை க்ளீனாக போடுறேன். நீங்கள் என்ன நல்லதாக நினைக்கிறீங்களோ கெட்டதாக நினைக்கிறீங்களோ அது உங்களோட இஷ்டம். ஆனால் இவ்வளோ காலம் என்ன நல்லதாக நினைச்சாக்க ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.